புறா வளர்க்கும் நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ புறாக்களுக்கு ரீசண்டாக நிறைய நோய்கள் வந்து பாதிக்கப்படுது. தலை சுத்தி நோய், சுக்கா, சளி, அம்மை போன்ற நோய்களால் புறாக்கள் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் சொல்யூஷன் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே மூலிகை, இயற்கை மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட கேஆர்எம் ஹெர்பல் மெடிசன்ஸ் வந்து அதுக்கான தீர்வை கொடுக்குது. ஸோ இந்த மேற்சொன்ன எல்லா நோய்களுக்கும் வந்து நம்மக்கிட்ட மருந்துகள் வந்து கிடைக்கிது. இது வந்து மூலிகைகளால் தயாரித்த மருந்து. ஸோ எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதை யூஸ் பண்ண பல பேர் நல்ல ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஃபீட்பேக் வந்து நான் இப்போ உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை கேளுங்க. நன்றி. மேலும் உங்களுக்கு எந்த நோய் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்கலாம். ப்ளஸ் வந்து இந்த மருந்துகள் வந்து நீங்கள் மேலே தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் கொடுக்கலாம். Thank you.
Bro, உங்கள் மெடிசன் பார்த்தீங்கன்னா புறாங்களுக்கு, ஃபேன்சி புறாங்களுக்கு கொடுத்தேன் ப்ரோ. ஒரு 1 மந்த்து கொடுத்தேன், நல்ல ரிசல்ட் இருக்குது ப்ரோ. சூப்பராக வேலை செய்யுது. சிக்கான புறாங்களுக்கு கூட மெடிசன் தனியாக செப்பரேட் பண்ணி கொடுக்குறேன். நல்லாவே ஒரு 3-4 நாளில் ரெடி ஆகிடுது. ஓகே ப்ரோ, ரொம்ப thanks bro. இந்த மெடிசன் இதுக்கப்புறம் நான் ரெகுலராக இதை தான் ப்ரோ ஃபாலோ பண்ண போகிறேன்.